அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம T N P S C Group four Tamil new syllabus சார்ந்த கேள்வி பதில்கள் என்னங்கிறத வீடியோவை பாட்டு வரோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வீடியோ ஒன்றில் இலக்கணம் சார்ந்த இந்த பதினோரு தலைப்புகளுக்கும் என்னென்னங்கிறத சில கேள்விகள் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், ஒருமை பன்மை பிழை இதற்கெல்லாம் சார்ந்த இந்த பதினோரு தலைப்புகளில் ஒரு இருபத்தைந்து கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். அடுத்த வீடியோ பதிவில் நம்ம எழுத்து முடிச்சிட்டோம். சொல் என்னங்கிறத அதற்கு ஒரு இரண்டு அல்லது மூன்று வீடியோ பதிவுகள் என்னங்கிறத பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்க, பிரித்தெழுதுக. ஆற்றுணா, இதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்? ஆற்றுணா, ஆற்றுணாங்கிறது என்னவா பிரிக்கும்? ஆறு கூட்டல் உணா என்பது ஆற்றுணா என்பதை பிரித்தெழுத கிடைப்பது. ஏற்பாடு, இதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்? ஏற்பாடு, எள்ளுன்னா சூரியனை குறிக்கும். எள் கூட்டல் பாடு என்பது ஏற்பாடு என்பதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது. நமன் இல்லை, நமன்னா யமனை குறிப்பது. நமன் இல்லை, அதை அப்படி நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? நமன் கூட்டல் இல்லை என்பது நமனில்லை என்பதை சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது. சேர்த்தெழுதுதல், தூக்கி கூட்டல் கொண்டு, இதுக்கு நம்ம அவசரத்தில் என்ன வருவோம்? இந்த தூக்கி கொண்டுங்கிறத ஏ ஆப்ஷனை போட்டுருவோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இக்குங்கிறத வரணும். தூக்கி கொண்டு என்பது சரியான சேர்த்தெழுதுதலாகும். நீலம் கூட்டல் வான், இதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? நீலம் கூட்டல் வான் என்பதை சேர்த்தெழுத நமக்கு நீலவான் என்பது கிடைக்கும். இது ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ புளி கூட்டல் சோறு, இதுக்கு நம்ம என்ன ஆப்ஷனில் போடுவோம்? ஆப்ஷன் டி தான் வந்து அப்படின்னு சூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து இதை சேர்த்தெழுத என்ன கிடைக்கும்? புளி கூட்டல் சோறுங்கிறது புளிஞ்சோறு என்பது. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். அதே மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தது பார்த்தீங்கன்னா புளியஞ்சோறு என்பது தவறு, புளிஞ்சோறு என்பது தான் சரியான விடை. வலுவற்ற தொடரை கண்டறிக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர், கூரை மேய்ந்தனர், கூரை முடுக்கினர், கூரை வேய்ந்தனர். இதற்கு சரியான வலுவற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர் என்பது சரியான ஒன்று. அடுத்த ஒன்று பாருங்க, பிழையற்ற தொடரை அறிக. செழியன் விளையாட வந்தது, கண்ணகி மதுரையை எரித்தான், மாடலன் நேற்று வந்தான் என்பது சரி. செல்வன் பாடங்களை படித்து வந்தாள், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. பிழையற்ற தொடர் பார்த்தீங்கன்னா மாடலன் நேற்று வந்தான் என்பது சரியான பிழையற்ற தொடர். மரபு பிழையற்றத்தை எடுத்து எழுதுக. சோறு சாப்பிட்டான், பால் குடித்தான், அம்பு விட்டான், கூடை முடைந்தான். இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா கூடை முடைந்தான் என்பது சரியான ஒன்று. குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர். இதுலேயே கொல் கோல் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம், அது வேற ஆப்ஷன்ஸில் இருக்கும். கொல் அப்படின்னா என்ன, கோல்னா என்ன? இதற்கு கொல்லுனா வாங்கு, கோல் கூறுதல் அப்படின்னா புறங்கூறுதல் என்பது சரியான ஒன்று. குறில் நெடில் வேறுபாடு உணர்த்தும் பொருந்திய இணை. பரீனா என்ன, பாரினா என்ன? பரீனா குதிரையை குறிக்கும், பாரிங்கிறது வள்ளல்களில் ஒருவரை குறிக்கும் என்பது சரியான இணை. குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருள் பொருந்திய தொடரை தேர்ந்தெடு. மடு மாடு. மடுன்னா என்ன, மாடுன்னா என்ன? ஆப்ஷன்ல பாருங்க. மடு என்பது நீர்நிலையை குறிக்கும். செல்வத்திற்கு பொருள் மாடு என்ற உண்டும். அது இந்த ஏறு தழுவுதல அந்த செல்வம்னா என்னங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதனால மாடு என்பது செல்வத்தையும் குறிப்பதாகும். திணை திணை ரெண்டு சுழி நை மூணு சுழி நை. இச்சொற்களின் பொருளை தரும் பொருத்தமான இணை என்ன இணை? திணை அப்படிங்கிறது உணவுப் பொருளை குறிக்கும். திணை என்பது ஒழுக்கத்தை குறிப்பதாகும். எரி ஏரி சாரி ஏரி இந்தரி ஏரி பொருள் வேறுபாடு உணர்க. ஏரி ஏரி ஆப்ஷன்ல ஏரிங்கிறது குளத்தை குறிக்கும், ஏரிங்கிறது மேலே ஏறுவதை குறிக்கும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். விலை, இது வந்து விலை, இதற்கு என்ன வரும்? ஆப்ஷன்ல விலைங்கிறது பொருளோட மதிப்பு, விலைங்கிறது உற்பத்தி செய்தல் இல்லைன்னா உண்டாக்குதல் என்பது சரியான ஒன்று. ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் கூறு. கூரை கூரை, இதற்கு என்ன வரும்? கூரைங்கிறது வீட்டின் தரையை குறிக்கும், கூரைங்கிறது புடவையை குறிக்கும். இதுல வீட்டின் தரை புடவை என்பது வீட்டின் தரை புடவை என்பது சரி. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுது. கண்ணனை எது அடித்து சென்றது? கண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் அடித்து சென்றது என்பது சரியான ஒன்று. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். பின்வருவனவற்றுள் தவறான இணையை கண்டறிக.
இதில் அலைனா என்ன வரும்? கலைனா என்ன? அலைனா என்ன? கலைனா என்ன? இதற்கு சரியானன்னு பார்த்தீங்கன்னா அலை, சாரி தவறான இணைங்கிறது கலை அப்படிங்கிறது எடுங்கிறது தவறான ஒன்று. இதில் கலைங்கிறது கல்வி, அலைங்கிறது துலாவு, அலைங்கிறது கூப்பிடு, கலைங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வேண்டாத செடிகள். களை எடு என்பது தவறான ஒன்றாகும். அண்மையில் உள்ள பொருள்களை சுட்டிக்காட்ட உதவும் சுட்டெழுத்து எது? நம்ம பார்ப்போம் பார்த்தோம் ஆ இ உ இது மூணு சுட்டெழுத்து. ஊங்கிறது இப்போ பயன்பாட்டில் இல்லை. இப்போ அண்மையில் அப்படிங்கிறது என்னது? பக்கத்தில் இருக்கிறத சுட்டிக்காட்ட வரும் எழுத்து, அதாவது இந்த பையன், இந்த பள்ளி அப்படின்னு சொல்றது அந்த எழுத்து பார்த்தீங்கன்னா ஈ ஆகும். சேய்மை, தூரத்தில் உள்ள பொருள்களை சுட்டிக்காட்ட உதவும் சுட்டெழுத்து எது? சேய்மைனா தூரம், அதில் அந்த பள்ளி, அந்த பையன், அந்த புத்தகம் அப்படிங்கிறது ஆங்கிறதை ஆ என்பதை குறிக்கும். ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று என்ன வழங்குகின்றன? அதைத்தான் நம்ம என்னன்னு பார்த்தோம், சுட்டு திரிபு அப்படிங்கிறத பார்த்தோம். ஆ ஈங்கிறது என்னவாச்சு? அந்த, இந்த என சுட்டு திரிபாக மாறியுள்ளது. அகத்தே இருந்து வினா பொருளை தரும் வினா எழுத்துக்கள் என்னவென அழைக்கப்படுகின்றன? அகத்தே இருந்துன்னாவே அது வந்து அகவினா என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த ஒன்று, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, சூழ்ந்து கொன்றது, விண்மீன்கள் வானில் தோன்றியது, மேகங்கள் சூழ்ந்து கொண்டனர். இதுல கரெக்டான ஒன்று பார்த்தீங்கன்னா மேகங்கள் சூழ்ந்து கொண்டன என்பது ஒருமை பன்மை பிழையற்ற தொடராகும். ஒருமை பன்மை பிழை நீக்குக. இவை பழங்களன்று, இவைகள் பழங்களன்று, இது பழங்களன்று, இது பழம் அன்று. இதுல சரியான ஒன்று. இது மாதிரி கேள்விதான் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணும். இது பழம் அன்று என்பது சரியான ஒருமை பன்மை பிழை நீக்கிய தொடர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கிறது, உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொண்டது, உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன, உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றது. இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன என்பது சரியான ஒருமை பன்மை பிழையற்ற தொடராகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம இரண்டாவது வீடியோவாக எழுத்து சார்ந்த எழுத்திலக்கணத்தில் அந்த பதினோரு தலைப்புகளுக்கும் பார்த்தோம். நாளைய வீடியோ பதிவில் சொல் அப்படின்னா அதற்கு என்னென்ன தலைப்பு பார்க்க போகிறோங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.